திரு ரங்கராஜ் சார், சொல்லுங்கள். இப்போ ஜேபிசிக்கு அனுப்பியாச்சு கூட்டுக்குழுவுக்கு. ஆதரவு எதிர்ப்பு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூத்தெட்டு. காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த கடும்போக்கான சொல்லாடல்கள் சர்வாதிகாரம் சட்டம் இயற்றும் அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டதென்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது அடுத்த நோக்கு எப்படி இருக்க போகிறது? இதனுடைய தாக்கம் டிராஸ்டிக் எஃபெக்ட் ஆன் கிரவுண்ட் லெவலில் எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போ இது வந்து ஒன் நேஷன் ஒன் போல் நீங்கள் ஜெனரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பார்ட் ஆஃப் பிஜேபி ஸ்ட்ராட்டஜி தான். அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது.
ம்
இதுக்கு மாற்று யோசனைகள்லாம் இருக்குது, அதுவும் நீங்கள் அனுமதி கொடுத்தா அதுவும் கொஞ்சம் சொல்கிறேன் நான்.
ம் ம் ம்
இப்போ அடிப்படையில் பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, parliament அசம்பிளி எலெக்ஷன் ஒன்றா வச்சானா பிஜேபி வர்சஸ்
அதர்ஸ்
அதர்ஸ் வரும்போது நேஷ்னல் இஷ்யூஸ் அதுதான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.
ம்
மாநில பிரச்சனைகள், மாநில கட்சிகள், அவங்களுடைய உணர்வுகள் இதை மையமாக வைத்து மாநில கட்சிகள் தேர்தலில் போடுறாங்கன்னா அதெல்லாம் அடிபட்டு போகும். நேஷ்னல் இஷ்யூஸ் தான் ஃபோக்கஸ் ஆகும் அப்படின்றது அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. பொதுவாக parliament எலெக்ஷன் அப்படின்னு வரும்போது தேசிய கட்சிகள் மாநில அளவில் வாங்குகிற சதவீதத்தை காட்டிலும் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு ஐந்து சதவீதம் வாக்குகள் ஜென்ரலாக கூட கூட பெறாங்க.
இருக்கும் கண்டிப்பாக
இப்போ அந்த அந்த பேஸாக வச்சுக்கிட்டு அதோடைய மாநில கட்சிகள் மாநில எலெக்ஷன் அதோட சேர்த்து வச்சா அந்த ஸ்பில் ஓவர் எஃபெக்ட் parliament டுக்கு வர கூடுதலாக வர ஐந்து பர்சன்ட் ஓட்டும் மாநில சட்டசபை எலெக்ஷனுக்கும் அது ஸ்பில் ஓவர் எஃபெக்ட் கிடைக்குமா அப்படின்னு தான் அவங்களோட முயற்சி.
இருக்கும், இரு இருக்கலாம். ஸோ அஞ்சு பர்சன்டேஜ் தான் ஆட்சி மாற்றம் வந்துருமே.
ஆமாம், அதை மாநில தேர்தல் எலெக்ஷனை அந்த அந்த வகையில் நம்ம கவர் பண்ண முடியுமா, அதுதான் ஒன்று முக்கியமான நோக்கம் நோக்கம். ரெண்டாவது முக்கிய நோக்கம் என்னென்னா, இந்த மாநில கட்சிகளை பிஜேபி எப்படி சமாளிக்குதுன்னு தெரியல. மம்தா பானர்ஜி, திரிணாமுல் காங்கிரஸ் என்னெல்லாமோ செஞ்சு பார்க்குறாங்க, ஆனால் ஒரு பெரிய அளவோடு அவங்க வராங்க. வெஸ்ட் பெங்காலில் ஒன்றும் செய்ய முடியல. தமிழ்நாட்டில் மாநில கட்சிகள் திமுக வலுவாக ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்றி திராவிட மாடல் இதெல்லாம் சொல்லி வரும்போது அதை அவங்க நேஷ்னல் நேஷ்னல் பார்ட்டியாக இருக்கிற பிஜேபி அதை சரியாக கவுண்டர் பண்ண முடியல. ஸோ அதே மாதிரி நீங்கள் வேறு லோக்கல் இஷ்யூஸ் பஞ்சாபில் இருக்குது, வேறு சில மாநிலங்களும் ஜார்க்கண்டு இது போன்ற மாநிலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலையும் ஓரளவுக்கு இருக்குது.
ம்
இந்த மாநில கட்சிகள் மாநில உணர்வு, மாநில ப்ரைடு அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்து எலெக்ஷன் ஃபோக்கஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரிசல்ட் அவங்களுக்கு சாதகமாக போகுது. இப்போ இந்த மாநில கட்சிகள் அவங்களுடைய தலைவர்கள் ரெண்டாவது அதில் என்ன செய்ய பார்க்குறாங்கன்னா நேஷ்னல் இஷ்யூஸ் கொண்டது ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்டு. ரெண்டாவது இந்த மாநில கட்சி தலைவர்கள் வந்து முடக்கணும். இப்போது parliament எலெக்ஷனும் அசம்பிளி எலெக்ஷன் சேர்ந்து வருதுன்னா மம்தா பானர்ஜியால் வெஸ்ட் பெங்கால் விட்டு வெளியே வர முடியாது,
ம் ம்
உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிரா விட்டு வெளியே வர முடியாது. அதே மாதிரி மற்ற மாநிலத்தில் இருக்கிற அந்த மாநில கட்சிகள் அந்தந்த மாநிலத்தில் அவங்க வாழ்வா சாழ்வான்னு அவங்க மாநில தேர்தல் அது இருக்கும்போது அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ இதே இல்லை, நீங்கள் சொல்கிற இதே சிக்கல் பாஜக தலைவர்களுக்கும் இருக்கிறது இல்லை.
அவங்களுக்கு இல்லையே, அவங்க மெயினாக என்ன சொல்கிறாங்க, மோடி எல்லா ஊருக்கும் மோடி பிரச்சாரத்துக்கு போவார். இப்போ லாஜிஸ்டிக்ஸ்
இப்போ நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரவுண்டை சொல்லாங்க. இன்னைக்கு மோடி இருப்பார், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அவர் போகலாம், அடுத்த தலைமை வரும், அது வீரியமிக்காத நிலையில கூட இருக்கும். பாஜகவில் வந்து இப்படியே எப்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது.
இல்லை இல்லை
அப்படி இருக்கும்போது ரிவர்ஸ் எஃபெக்டாக ஆகும்ல.
இல்லை அது கிடையாது. அவங்களுடைய மெயின் இது என்னென்னா, இந்த மாநில தலைவர்களை அந்த அந்த ஸ்டேட் மாநில எலெக்ஷனில் அவங்க வந்து அங்கே முடக்கி வைக்கணும். அங்கே வெளியே வர வெளியே வர முடியாதபடி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போது அங்கே வந்து இவங்க தேசிய அளவில் இவங்களை வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அப்போது இவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கிற இந்தியா அலையன்ஸ்னால் ஒரு இருபது இருபத்தஞ்சி கட்சி இருக்குது. இந்த இந்தியா அலையன்ஸுடைய தலைவர்கள் மற்ற மாநிலத்துக்கு போய் பிரச்சாரம் செஞ்சால் தான் இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு வெயிட்டு.
ம் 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 ம்
இப்போ பிஜேபின்னு ஒரு சிங்கிள் பார்ட்டி. இந்த இந்தியா அலையன்ஸ் வந்து இவங்க இருபத்தஞ்சு கட்சி வெவ்வேறு மாநிலங்களில் அந்த தலைவர்கள் போய் பிரச்சாரம் செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது, ஒரு ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரே நேரத்தில் இந்த எலெக்ஷன் நடக்கும்போது இந்த எந்த தலைவர்களும் வெளியில் போய் முடியாதபடி அந்த எலெக்ஷன் ஷெட்யூல் வந்துடும். இது இது ஒரு முக்கியமான காரணம்.
ஸோ ஸ்ட்ராட்டஜியில் இது ஒன்று. வேறு அடுத்து என்ன இருக்குது சொல்லுங்கள்.
இது இருக்குது. இல்லை முக்கியமானது இப்போது இது என்ன எலெக்ஷன் ரிஃபார்ம்னு சொல்கிறாங்க,
சீர்திருத்தம்
சீர்திருத்தம். அடிப்படையில் நாட்டில் இருக்கிற பிரச்சனை எலெக்ஷன்னால் கருப்பு பணம், லஞ்சம், ஊழல் அதிகமாகுது தான் உண்மையான விஷயம். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி டேக்கிள் பண்ணோம். இப்போது ரகுராம் ராஜனே கவர்னராக இருக்கும்போது என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த வருஷம் currency in circulation, money in circulation R B I எதிர்பார்த்ததை விட ஐம்பதாயிரம் கோடி கூடுதலாக சர்க்குலேஷனில் இருந்திருக்கு.
வந்திருக்கு. ம்
அதுக்கு என்ன காரணம் அவரே சொல்கிறார், ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன். அப்போது இந்த எலெக்ஷன் வரும்போது கூடுதலான மணி சப்ளை மார்க்கெட்டில் வருது.
ஃப்ளோ.
அரசாங்கம் அரசாங்க செலவு ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சிகள் செய்கிற செலவு இதோட பல மடங்கு கூடுதல்.
எஸ், ஆமாம்,
அது ஒரு லட்சம் கோடியா ரெண்டு லட்சம் கோடியான்னு யாரும் கணக்கிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து கருப்பு பணம் வந்து விளையாடுது. இதை அடிப்படையில் டேக்கிள் பண்ணோம். இதை அடிப்படையில் டேக்கிள் பண்ணணும்னு சொன்னால் ரெண்டாவது ஆட்சியிலும் சரி ஒரு எம்பி எம்எல்ஏ நேர்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பத்து கோடி இருபது கோடி ஒரு தொகுதியில் செலவு பண்ணால் தான் ஓரளவுக்கு அங்கே இருக்காங்க, போட்டிடுறாங்களே வரும், வாக்குகள் ஓரளவு வாங்க முடியும்.
ஜெயிக்கும். ம்
இது வந்து லஞ்ச ஊழலுக்கு தான் வித்துடுது இந்த மாதிரி சிஸ்டம்.
வழிவகுக்கும்.
அப்போது நீங்கள் நான் லஞ்ச ஊழலில் உறுப் ஈடுபட்டு இல்லை பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கிட்ட பணம் வாங்கிட்டு அவங்களுக்கு பின்னால் அவங்களுக்கு சேவை செய்யணும், இது போல் நிலைமை வந்து உருவாகுது. இப்போ இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் சிஸ்டம் வந்து டோட்டலாக கரப்ஷன், பிரைபரி நம்பி தான் இருக்குது
பிரைபரி.
ஒட்டுமொத்தமாக எல்லோரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அது எலக்டோரல் பாண்ட்ஸே ஒரு எக்ஸாம்பிள்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்து இந்த சீர்திருத்தம் அடி அடிப்படையில் இருக்கிற சீர்திருத்தம், முக்கியமான சீர்திருத்தம் என்ன வரணும்னா எலக்டோரல் ரெஃபார்மில் ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன் வரணும். அதாவது இந்த பொதுக்கூட்டங்களே இருக்கக்கூடாது. இந்த கட்சியோ கட்சியோடைய எல்லாம் வேட்பாளருடைய அஃபிடவிட், அவருடைய அறிக்கை எலெக்ஷன் கமிஷன் மூலமாக வீட்டுக்கு வீடு எப்படி ஓட்டிங் ஸ்லிப் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய நாலு பக்கம் எட்டு பக்கம் அறிக்கைன்றது எல்லா வீட்டுக்கும் கொடுத்துடணும். அவங்க என்ன எதுக்காக இருக்கிறாங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன எல்லாம் அதில் அடங்கிடும். பொது மேடையில் பிரச்சாரம், பப்ளிக் மீட்டிங்லாம் தேவையே இல்லை. இப்போயே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இதில் யார் கூட்டம், வேனு லாரி இதிலெல்லாம் கூப்பிட்டு வராங்க, காசு கொடுத்து கூப்பிட்டு வர்றாங்க. இது வந்து ஒரு ஒரு போலியான ஒரு சிஸ்டம், இது தேவையில்லை. பசங்க படிக்கிற நேரத்தில் லவுட் ஸ்பீக்கரில் ஓயாமல் கற்றுக்கிட்டு எலெக்ஷன் நேரத்தில் அவங்க படிப்பும் பாழாகுது.
ஸோ இதுதான் ரீஃபார்ம்ங்கிறீங்க.
அதுதான் அடிப்படையாக செய்யணும் ஃபஸ்ட்டு.
சரி சரி,
அதோட கூட அது செஞ்சிங்கன்னா நாட்டில் எலெக்ஷனுக்காக செய்யப்படுற செலவு ஏற்பட்டது குறையும், அனைவருக்கும், நாட்டுக்கும் சேர்த்து சொல்கிறேன்.
எல்லாருக்கும் ம் காமனா.
அதுதான் உண்மையாக செலவை வந்து குறைக்கும், ஊழலை குறைக்கும், லஞ்ச ஊழலை வந்து லாவண்யா அந்த டோட்டலாக வந்து குறைக்கப்படும்.
சரி, ஸோ கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேன்.
ஒன்று, அது ஒன்று.
ஆ
அடுத்த சிஸ்டம் வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொண்டாடணும். இதெல்லாம் வந்து எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸுக்கான அறிக்கைகள் இருக்குது. இது பாஜக ஒரு பகுதி தான் இதில் எடுத்திருக்காங்க, மற்ற பகுதியில் டச் பண்ணவே இல்லை.
பார்ப்போம்.
இந்த ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன்ஸ் அப்படியும் அந்த ரிஃபார்ம் இதில் நோட்டில் இருக்குது. ரெண்டாவது இன்னொரு நோட் என்ன இருக்குன்னா விகிதாச்சார பிரதிநிதித்துவம். இதை கொண்டாதான் நீங்கள் வந்து உண்மையிலே சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ப எவ்வளோ வாக்குகள் பெறுறாங்களோ அதுக்கு நேரடியாக அந்த சதவிகிதம் அவங்களுக்கு வந்து இவ்வளோ சீட் வந்து உறுதியாகுது, பார்லிமெண்ட்லேயும் சரி அசம்பிளியும் சரி.
இல்லை, அது வந்து அது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஃபண்டமெண்டலாக சேஞ்ச் பண்ணணும். இந்த விகிதாச்ச இல்லை, அது இங்கே ஜெர்மனில் இருக்கிற ஆ பண்ணியிருக்காங்க.
அதுதான் எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸு. இல்லை அப்போ சில நாடு பண்ணியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸில் இதெல்லாம் முக்கியமானது.
நீங்கள் சொல்கிறது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுறது அது மெயின்.
இல்லை இல்லை அதுதான் மெயின். அதுதான் இந்த செலவு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
சரி
இப்போ உதா இன்னொன்று சொல்கிறேன். இப்போது மோ கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து அமலுக்கு வருது, மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வருது, இதனால் பேரலைஸ் ஆகுது, சம்பித்து நிற்குது, அரசாங்கம் இந்த வேலை செய்ய முடியல. இதுக்கு யார் காரணம்?
சரி,
ரெண்டு நாளில் நடக்கிற தேர்தலை முந்தின எலெக்ஷன் கமிஷன், ஆமாம், டிஜிட்டல் கிடையாது, கம்ப்யூட்டரைசேஷன் கிடையாது, இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு, இவ்வளோ பெரிய டெக்னாலஜி இல்லாத காலத்தில் ரெண்டு நாள் நாலு நாளில் பாராளுமன்ற தேர்தல் வந்து நடத்தினாங்க நாடு முழுக்க.
ரெண்டு மாதம் நடக்கு. ஆமாம், இப்போது
ஆமாம், ஆனால் இப்போது தேவையில்லாமல் ரெண்டு மாதம் நீட்டிட்டு இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் நீட்டிப்பதுக்கு காரணம் எலெக்ஷன் கமிஷன் தான்.
சார் நம்ம ஒன்றும் இல்லை, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ஓட்டு போட்டு எவ்வளோ நாள் காத்திருந்தோம்?
அதான் சொல்கிறேன், ஒரு first phase ஃபஸ்ட்டு ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சு லாஸ்ட் ஃபேஸ் முடிகிறதுக்கு இவங்க ரெண்டரை மாதத்துக்கு நீட்டிக்கிறாங்க, தேவையில்லை.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தான் சொல்லுங்கள். கண்டிப்பாக
அதனால மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அந்த தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்சு கூட model code of conduct lift பண்ணுன்னு கேட்டாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் லிஃப்ட் பண்ணல.
பேசுவோம் பேசுவோம்.
கடைசி ஃபேஸ் முடிஞ்சு
இப்போ ரங்கராஜ் சார் சொன்ன வந்தது தேர்தல் ரிஃபார்மில் எந்த அடிப்படையை கொண்டு வந்திருக்கணும், இவங்க என்ன கொண்டு வந்திருக்கான்னு அவர் முதல் கட்ட கருத்தை வச்சிருக்காரு.
அதில் இன்னும் இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது, இன்னும் ரெண்டு விஷயம் நான் சுருக்கமாக சொல்லிட்டேன் அதை.
நான் ரெண்டாவது வரேன்.
ஆகையினால் எலெக்ஷன் கமிஷன் இப்போ இந்த லா கமிஷன், லா மினிஸ்ட்ரி இந்த பில் ஜேபிசியில் வரும்போது ரெண்டு மூணு உத்தரவாதம் அரசாங்கம் கொடுக்கணும். ரெண்டு நாள் நாலு நாளில் முழுக்க ஷெடியூல், ஆல் இந்தியா ஷெடியூல் வந்து முடிக்கப்படும். Model code of conduct will apply for only from date of commencement of election, last year of election. இந்த entire process will be only for three weeks.
Three weeks கண்டெயின், அது ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், அவ்வளோதான். அதுக்குள்ளே நீங்கள் வந்து கேம்பெயின் பீரியடு எலெக்ஷன் முடிஞ்சது, அப்புறம் கவுண்டிங் தான்.
இருபத்தோரு நாட்களில் முடிஞ்சுது முடிஞ்சுது.
இருபத்தோரு நாட்களில் முடியறதுக்கான உத்தரவாதம் அரசாங்கம் கொடுக்கணும். இல்லாட்டி ஒன் நேஷன் ஒன் போல் கொண்டு வந்து it become meaningless. இதே மாதிரி ரெண்டரை மாதத்துக்கான ஷெடியூல் போட்டான்னு வைங்க, அப்போது கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து எப்படி ரெடியூஸ் ஆகும்?
பார்ப்போம். சரி பேசுவோம்.
அதே கோட் ஆஃப் கான்டக்ட் டியூரேஷன் வச்சுக்கிட்டு இதனால பேரலிசிஸ் வருதுன்னு சொல்கிற வாதம் ஏற்படுதில்லை.
சரி, ஏற்புடையதல்ல,
ஏன்னா இவன் அதே தான் இவன் செய்வாங்க. நமக்கு வந்து தெரியும்.
பேசுவோம் சார்.
இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒன்று சொல்கிறேன், ஒரிசாக்கு ஒரிசாக்கு நாலு ஃபேஸ் வைக்கிறாங்க.
வாரேன் வாரேன் சார், ரெண்டாவது கருத்து வரேன்.
என்ன தேவை?
சரி சரி,
தேவையே இல்லை. இந்த மாதிரி மாநிலத்துக்கு மாநிலம் வந்து நாலு ஃபேஸு, அஞ்சு ஃபேஸ், ஏழு ஃபேஸ் வச்சு மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து ஒரு டேர்ம் அண்ட் பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இவங்க எலெக்ஷன் கமிஷன் பல்வேறு காரணத்துக்காக அதை செய்கிறாங்க. It is not for valid reason. அது மட்டும் சொல்கிறேன், அது political ரீசனாக நான் வந்து சொல்ல விரும்பல.
right right right.
It is not for valid reason.
Raman sir, நீங்கள் என்ன
அதை தடை பண்ணணும். அதுக்கு பிறகு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம்க்கு நான் சொல்கிறேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
பேசுவோம். நான் ரெண்டாவது பேசுவோம் சுருக்கமாக.
ரெண்டு முக்கியமான விஷயம் சுருக்கமாக சொல்கிறேன்.
ஆ, உங்களை ரெண்டாவது இன்னொரு வாரம் வருவேன். இப்போ சொல்லுங்கள், அப்புறம் ரெண்டாவது வரேன்.
இல்லை இல்லை முக்கியம் ரெண்டு முக்கியமான விஷயம் ரெண்டு.
ம்,
அதாவது மக்கள் தொகை அதிகம் வரக்கூடாது அப்படிலாம் சொன்னார் நண்பர். ஆனால் அவர் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ஆர்எஸ்எஸ் தலைவர் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கன்னு இப்போ ரீசெண்டாக தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், மோகன் பாகவத்.
மக்கள் தொகையை அதிகமாக்குங்க, கூட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். அது என்ன கணக்குன்னு தெரியல. ஒன்று இல்லை இல்லை அது விட்டுருங்க, அது விட்டுருங்க.
அது வேற கணக்கு சார். நான் சார் இது பொது தளத்தில் பேச முடியாது சார்.
நான் அதை அது இல்லை இல்லை அது அது ஒன்று
அண்ணன் ரங்கராஜ் பேசுறது பேசுறவர்கள் உண்மைதான். ஆர் எஸ் எஸ் மோகன் பத் சொன்னது உண்மைதான்.
ஏ என்னது எப்படி இப்போ கேட்போம், பேசுங்க சார்.
ஆனால் அதை உள் அது பொதுத்தளத்தில் பேச முடியாது சார்.
இல்லை அது சப்ஜெக்ட் இல்லை.
அந்த விஷயத்தை பொதுத்தளத்தில் பேச முடியாது.
இல்லை இல்லை அது அது அல்ல, ஒரு நிமிஷம் ராமன் ராமன் சார்
நாட்டின் பாகிஸ்தானை பிரித்து கொடுக்கின்ற போது இந்தியாவில் உள்ள அது வேண்டாம் சார், பொதுத்தளத்தில் வேண்டாம்.
ராமன் சார் அது இப்போ விஷயம் இல்லை.
நீங்க சொல்லுங்க,
இல்லை இல்லை
சார்
அது பேச வரல, விடுங்க.
இல்லை இல்லை அது இப்போ சுஃபியான் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அது இப்போ விஷயம் இல்லை.
நாம ஒரு நிமிஷம் ரங்கராஜ் ரங்கராஜ் சார் கொஞ்சம் நான் அவர்கிட்ட
இல்லை அவர் சொன்னதுக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு லைன் ரெஃபரன்ஸ் தான், அது நம்ம பாயிண்ட் இல்லை, அதை விட்டுருங்க. அடுத்தது சீனா பற்றி பேசும்போது முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு தகவல் சொல்கிறாரு.
யாரு
அது சீனா உள்ளே வந்து கைப்பற்றிய ஒன்று
சார்? சா டாக்டர் சாமி.
இல்லை, இவர் சொல்கிறார் முப்பத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள வந்து கேப்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக ஒரு புள்ளி விவரம் அரசாங்கம் கொடுத்துருக்கு.
ஆ ஆ
இந்த அரசு எவ்வளோ தூரம் சைனா உள்ளே வந்திருக்கு, எவ்வளோ சதுர கிலோமீட்டர் சீனா இப்போ இன்கர்ஷன், இப்போ நடந்த இன்கர்ஷனில் எவ்வளோ கைப்பற்றியதுன்னு ஒரு வரி சொல்ல, ஒரு இன்ச்சு கூட சீனா வந்து இங்கே இந்தியாவில் வந்து இடம் எடுக்க முடியாதுன்னு பிரதமர் parliament இல் சொல்கிறாரு.
Incursion, correct, exactly, right.
அது உண்மைக்கு புறம்பானது. ஏன்னா ராஜ்நாத் சிங் என்ன சொல்கிறாரு, அந்த ஆர்மியோட சைனா ஆர்மியோட பேசி டிஸ்என்கேஜ்மெண்ட் பற்றி பேசணும். டிஸ்என்கேஜ்மெண்ட் என்ன, இந்திய எல்லைக்குள்ளே சைனா வந்திருக்கு, அவங்க வாபஸ் திரும்பி அவன் பழைய இடத்துக்கு போகணுன்றது தான் அவன் பேசுகிறாங்க. ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை விவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, அவங்க சீனா இங்கேருந்து வெளியே திரும்பி போகிறதுக்கான பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் பேச்சுவார்த்தையில் ஒரு சதவீதம் என்ன வெற்றின்னு சொல்கிறாங்கன்னா, பின்வாங்கலை சைனா, இந்திய ரோந்து ப இந்திய ஆர்மி வந்து இங்கே ரோந்து வரலான்னு அனுமதிச்சிருக்காங்களாம்.
கண்டிப்பா.
இதுக்கு ஒரு உடன்பாடு. அவங்க திரும்பி போகிறதுக்காக உடன்பாடு இல்லை.
இல்ல இல்ல ரங்கராஜ்
அந்த இடத்துல கேளுங்க கேளுங்க, சீனா ஆர்மியும் ரோந்து செய்யும், இந்திய ஆர்மியும் ரோந்து செய்யும், ரோந்து செய்ய தான் முடியுது.
ஒரு நிமிஷம் ஐயா. இல்ல இல்ல நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
உங்க அந்த இடம் திரும்பி வரல.
இல்ல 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 உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த பிரச்சனை வந்து இது வந்து மோடியுடைய பிரச்சனையோ ஆர்எஸ்எஸ் பிரச்சனையோ அல்ல.
அல்ல, நான் தான் சொல்றேன்,
இல்லை நான் கேட்குறேன், இப்போ எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டையும் தாண்டி எதிர்கட்சிகளுக்கு அரசியல் செய்வதுதான் வேலை. டிஆர் பாலு பேசுகிறதோ மற்றவங்க பேசுறதோ விட்டுருங்க. இப்போ இந்த விவகாரத்தில் ஏன் ரொம்பவே ரிலக்டன்ஸியாக இருக்கிறாங்க? அதாவது தயக்கமும் ஹெசிடேஷன் பிஜேபிக்கு ஏன்?
அவங்க சொல்ல விரும்பல Sir, கேளுங்களேன்.
Why he didn't disclose open?
அது ஏன்னா Modi Modi தவறான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு.
எப்படி?
அவங்க சீனா இந்தியாவுக்குள்ளே வந்து ஒரு இன்ச்சு கூட வந்து ஆக்குபை பண்ணலன்னு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதை மீறி இப்போ வந்து ஆயிரம் சதுர கிலோமீட்டர், ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சுப்பிரமணிய சுவாமி தகவலோ எவ்வளோ சதுரடி உள்ளே வந்திருக்காங்கன்னு தகவல் அரசு தரப்பில் யாரும் சொல்ல விரும்பலை. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் அது அது காட்டிடும், அவர் எக்ஸ்போஸ் ஆகிடுவார். அதனால் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்றது உண்மை. ஆனால் அந்த உண்மையை மறைச்சி அது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது. எவ்வளோ கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்காங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட மத்திய அரசு கொடுக்கல.
தவறான தவறான தகவல் சார்.
அல்ல இல்லை சார், ஒரு நிமிஷம் மிஸ்டர் ராமன்,
அப்படி பிரைம் எங்க ஒரு நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போய் சொல்லுமா சொல்லுங்க?
அதுதான் நடந்துக்கு.
இந்தியாவுடைய வந்து திட்டத்துக்கு வெளியுறவுத்துறை எப்படிங்க போய் சொல்லுன்னு சொல்லுங்க.
அவர் பொய் சொல்ல இல்லை இல்லை வெளியுறவு தர அமைச்சர் பொய் சொல்ல, ராஜ்நாத் சிங் பொய் சொல்ல.
வந்து
அதான் நான் சொல்றேன், அவங்க உண்மையை மறைக்க முடியல.
சரி
சீனாவை வெளியே போறதுக்கான ஏற்பாடு நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
பேசுவோம்.
ஆனா பிரதமரே அவங்க ஒரு இன்ச்சு கூட வந்து உள்ள ஆக்கிரமிப்பு செய்யலைன்னா சீனாவை அது எவ்வளோ ஆக்கிரமிப்பு நீங்க செஞ்சிருக்கணும், அதுல இருந்து வெளியேறுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா அவங்க பிரதமரே ஆக்கிரமிப்பு நடக்கலன்னு சொல்றாரு, அப்போ அவங்க எப்படி பின்வாங்குவாங்க?
ஆ சரி பார்க்கலாம்.
அதனால சீனா அவங்க உள்ள உட்காந்துருக்காங்க, இந்தியாவிலேக்குள்ள வந்து அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலை மாத்திட்டாங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோலை மாத்திட்டாங்க.
அருணா அருண் எல்டி
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்போ நான் நான் இந்த தீர ஒன் நேஷன் ஒன் போல் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் சார்.
நீங்கள் அவர் பே சரி
என்னோட ஆராய்ச்சி படி நான் சில முக்கியமான கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறேன்.
சுருக்கமாக, ஏன்னா நேரம் இல்லை, ராமன் சார்.
சுருக்கமாக தான் சொல்கிறேன். இதை யாரும் அதை பேசியிருக்க மாட்டாங்க, அதனால் நான் சொல்கிறேன்.
சரி
நான் இப்போது இந்த சாதிக்கு ஒரு இந்த parliament டுக்கு ஒரு டேர்ம் இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் டேர்ம் இருக்குது, அசம்பிளிக்கு டேர்ம் இருக்குது, சிலது சில ஆண்டுகளில் முடியுது, சில மாதங்களில் முடியுது, அங்கே வேறுபாடுகள்லாம் நிறையா இருக்குது.
சரி சரி சரி
இப்போ உண்மையிலேயே உண்மையிலேயே இது ஒன்றா நடத்தணுன்றது ஒரு எண்ணமாக இருந்தால் இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அதாவது parliament அசம்பிளி டேர்ம் வந்து ரெண்டரை வருஷத்துக்காக குறையணும்.
ஆமாம்
ஃபைவ் இயர்ஸ்ன்றது உடைச்சி டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக பண்ணிங்கன்னா டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் நடக்கும்போது சில மாநில தேர்தல்கள் நடக்கும்போது,
ஆமாம்,
அது சாத்தியக்கூறு ஆகாது சார்.
சொல்லி முடிக்கட்டு. ஆ சரி,
அண்ணன் சொல்றது சாத்தியக்கூறு ஆகாது.
தயவு செஞ்சு கொஞ்சம் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க, நான் அதை ஸ்டடி பண்ணியிருக்கேன், நான் சும்மா சும்மா பேசல.
ஆ சரி சொல்லுங்க.
அதை இது இதை வந்து ரெண்டரை வருஷமாக குறைச்சி குறைச்சோம்னா அப்போ என்ன ஆகும்னா இப்போ two thousand twenty six twenty nine ஒரு ரெண்டரை வருஷத்தில் வர அசம்பிளிஸ் ஒரு செட்டு வந்தும், parliament டேர்ம் வந்து ஒரு செட்டு வந்து அதோட சேர்ந்து நடக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்,
அடுத்த ரெண்டரை வருஷம் அடுத்த அசம்பிளி டேர்ன் வரும்போது அடுத்த parliament டேர்மும் அதோட சிங்க்ரனைஸ் ஆகும்.
சரி, ம்
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் நடத்தும் போது ரெண்டரை ரெண்டரை வருஷன்றது கரெக்டாக அந்த ரெண்டும் சிங்க்ரனைஸ் ஆகும்.
ம்
இது ஒன்று தான் வந்து தியரிட்டிக்கலி அதுதான் பாசிபிள்.
ம் ம்
அதுக்கு வந்து ஒரு five years to seven and half years இது ஒரு ப்ரோக்ரெசிவ் சார்ட் போட்டுக்கிட்டு அதை அதை வந்து அதை எய்ம் பண்ணி நடத்தி கொண்டு போனீங்கன்னா அந்த two and half two and half இயர்ஸை கொண்டு போனீங்கன்னா ஒரு ஏழரை வருஷத்தில் இது ரெண்டு ஆன் பார் வரும். ஆன் பார் வரும்போது நீங்கள் ஒன்று நடத்தலாம். இல்லை இன்னும் ரெண்டாவது படி என்னென்னா parliament மட்டும் தனியாக நாடு முழுக்க ஒரு செட்டு எலெக்ஷன் ரெண்டரை வருஷம் கொண்டு போய் மாநில கட்சிகளுக்கு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை அது ஒரு செட் எலெக்ஷன், அந்த டேட் சிங்க்ரனைஸ் ஆன பிறகு அப்படி நீங்கள் parliament எலெக்ஷன் வந்து ஒரு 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 டேர்மும் இந்த மாநில கட்சிகளுக்கு ஆல் இண்டியா எலெக்ஷன் சைமல்டேனியஸ் எலெக்ஷன்றது எல்லா மாநில கட்சி சேர்த்து பண்ணும்போது ஆ அப்போ ஆ அப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த நம்ம சொல்கிற இந்த லாஜிக் செலவுகள் குறையும், இந்த model code of conduct, nation permanently under election, இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு டெக்னிக்கலி வந்து அதுதான் அந்த ரெண்டு தான் ஃபீஸிபிள்.
எல்லா கட்சிகளும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் எல்லாம் கரெக்ட், Exactly.
ஏன்னா மாநில கட்சிகள் ஒரு ஒரு டேட் அதுக்கு ப்ரோக்ரஸாக ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷத்தில் அது கொண்டு போய் அது வந்து கொண்டு வந்து நிறுத்தலாம். parliament எலெக்ஷன் தனியாக நாடு தழுவி அசம்பிளி எலெக்ஷன் அதோட சேர்க்கக்கூடாது, parliament எலெக்ஷன் மட்டும்தான் இருக்கும்.
ஒரே parliament மட்டும்தான் இருக்கணும் மட் அப்படி. ஆ
இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மாநில கட்சிகளோட அவங்களோட இருக்கிற ஐயப்பாடுகள் வந்து அவங்களுடைய நசுக்கிறதுக்கு இது கொண்டு வரும்ன்றது அது ஒரு தவிர்க்கப்படும். மாநில கட்சிகள் தனியாக நடக்கும், parliament election தனியாக நடக்கும்.
Very good, கரெக்ட்
ஆனால் ரெண்டு செப்பரேட் டைம் டேபிள், ரெண்டு செட் ஆஃப் எலெக்ஷன்ஸ் பண்ணாலே நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டாட முடியும். ஒரே லைன் நான் சொல்ல முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இப்போ சில கட்சிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க கட்சி கோணத்துலேருந்து பார்க்குறாங்க.
சார், முடிஞ்சு சார், முடிஞ்சு சார்.
இப்போ உதாரணத்துக்கு ஏடிஎம்கே இருந்தபோது அவர் கேட்டார், ஜெயலலிதா இருந்தபோது ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இப்போ எடப்பாடி போன வருஷம் என்ன சொன்னார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது சட்டசபை தேர்தல் சேர்ந்து வைக்கணும், ஏன்னா அப்போ திமுகவோட ஆட்சி காலம் வந்து குறைஞ்சிரும், அப்போது அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பாராளுமன்ற தேர்தலோட சட்டசபை தேர்தல் வரும்ன்றாங்க. இதெல்லாம் தான் அரசியல் நோக்கத்தோடு சொல்கின்ற பார்வை.
சரி சரி சரி, கரெக்ட்,
அந்த மாதிரி பார்வை இருக்கக்கூடாது. இதில் வந்து தீர்க்கமான ஒரு முடிவு, ஒரு நாட்டு நலன் கருதி எல்லாம் சேர்ந்து ஒரு ஒர்க்கபிள் சொல்யூஷன், ஃபீஸிபிள் சொல்யூஷன், ஏதோ ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் பார்க்கணுமே தவிர அவங்கவுங்க அரசியல் கண்ணோட்டத்தோட ஒரு பிரச்சனையை வந்து அணுகக்கூடாது.
நல்லா சரி, நிச்சயமாக இல்லை.